ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ டிவி ஷெல்ஃபில் வந்து பாருங்கள் என்னென்ன வச்சு ஏற்றி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. எல்லார் வீட்லையுமே வந்து கொஞ்சம் பொதுவாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிவி ஷெல்ஃபு இந்த மாதிரி ஷோகேஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கை வந்த பொருளை கொஞ்சம் டக்கு டக்கு நாங்கள் வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து நம்ம இப்போ பாருங்கள், உங்களுக்கே எவ்வளோ மோசமாக இருக்குது. எல்லா எந்த பொருள் வந்தாலும் சரி தான், நம்ம கை பக்கத்தில் எந்த இடம் இருக்கோ அங்கே வைக்கிறது ஒரு இயல்பாக தான் சிலப்ப இருக்குது. ஆனால் அப்புறம் அப்போ நம்மளே தான் சுத்தமாக பண்ணிப்போம். இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான். இதை இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த தைலம் பாட்டில் இதெல்லாம் வந்து நம்ம என்னதான் வந்து அலமாரில் நம்ம பெட்ரூம்ல எல்லாம் வச்சிருந்தாலும் சிலப்ப தலை வலிக்குது கால் வலிக்குன்னு தடவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சிடுறோம். வேலை வெளிலேருந்து வந்தாலுமே சரி இந்த இடத்துல வச்சிருவோம். இப்போ இந்த பொருள்லாம் கொடுத்து கொஞ்சம் ஏற கட்டிட்டு இப்போ இந்த இடமே எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. அப்படியே சும்மா தூசும் தட்டிட்டு இது வந்து நம்ம கூட்டும் போதே கூட நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். வீடு பெருக்க வரோம் இல்லையா, அந்த டைம்ல செஞ்சுட்டாலே ஈஸியாயிடும். பெரிய மலைப்பா நம்ம நினச்சிட்டோம்னா அந்த வேலை ரொம்ப மலைப்பாக தான் நமக்கு தெரியும். அதனால நம்ம இந்த மாதிரி அப்பப்போ செஞ்சிட்டோம்னா வீடு ரொம்பவே க்ளீனாக இருக்கும். இது நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுற ஒரு பழக்கம். உங்களுக்கு ஓகேனா நீங்களுமே அது மாதிரி செய்யலாம். இப்போ வந்து நேற்று நான் அது ஒரு வீடியோ எடுத்து காலைல போட்டிருந்தேன். நேற்று போயிட்டு அதுமாரி மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் மழை வருது இல்லையா, அதனால தேவையான ஜாமான் வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் கூட்டமாக அதிகமாக வரும் தீபாவளி டைமில் வருதுன்ட்டு மாதம் ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் சரி இப்போ காயும் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால இன்னைக்கு வாங்கிடலாமேன்ட்டு நான் கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே காயும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ நம்ம ஊரில் வந்து, அதாவது எங்கள் ஊர் சிதம்பரம், இங்கே காயெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இந்த தடவை இருந்தது. தக்காளி மட்டும், தக்காளி வெங்காயம் மட்டும்தான் கொஞ்சம் விலை அதிகம் எங்கள் ஊரில். மற்றபடி இந்த காயெல்லாம் கொஞ்சம் பீன்ஸு இதெல்லாம் கூட கொஞ்சம் அதிகமாக இருந்தது. மற்றபடி இந்த நாட்டு காய்கறி வெங்காயம் அதெல்லாம் பச்சை மிளகா அதாவது இஞ்சிலாம் விலை கம்மியாக தான், எல்லாம் பத்து ரூபா கூறு தான். வெங்காயம் வந்து நாற்பது ரூபா அந்த மாதிரி போட்டாங்க. மூணு கிலோ நூறுரூபாயும் விற்றுது. அப்போ கீரை வந்து மூணு கட்டு இருபது ரூபா, கேரட்டு பத்து ரூபா அந்த மாதிரி கூரில் வாங்கலாம். கருவேப்பிலை எல்லாம் பத்து ரூபா தான் எங்கள் ஊரில். அது வாங்கினா ஒரு வாரத்துக்கு வந்து எனக்கு கண்டிப்பாக வரும். அது நான் ஒரு நாள் சட்னியும் கூட அரைச்சிருவேன். நிறைய வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழம் எடுத்து வச்சேன் இல்லையா, இது வந்து இருபது ரூபா தான். ஒரு ரெண்டு பழம் நான் டேமேஜ் மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் பூசணிக்காய் அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு கீத்தா ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வெட்டியிருக்காங்களான்னு பார்த்துட்டு வாங்குறது நல்லதாக இருக்கும். அது ஒரு ஒரு நாளைக்கு நம்ம குழம்போ வேற என்ன நம்ம வந்து வேற ரெசிபி செஞ்சாலுமே பொரியல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாலஞ்சு காய் வாங்கலாம் இல்லையா, ஒரு காய் பெருசாக வாங்குறத விட இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களுமே ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட போனீங்கன்னா இந்த மாதிரி விலை கம்மியாக கூடக்காரங்கெல்லாம் கொடுப்பாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த உங்களுக்கு யூஸ் ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.